Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதியான இன்று பார்த்திங்க அப்படின்னா சூரிய கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த சூரிய கிரகணம் ஏற்படும் நேரம் என்ன, இந்த சூரிய கிரகணம் எங்கெங்கெல்லாம் தெரியும், ஸோ இந்த சூரிய கிரகணத்தினால பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன, ஸோ அவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, ஸோ இந்த கிரகணத்தின் போது நம்ம செய்யக்கூடியது செய்யக்கூடாதவை, இது எல்லாம் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சந்திரன் வந்து பூமியையும் பூமி சூரியனையும் சுற்றி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா சூரியன் பூமியிடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்பொழுது சூரியன் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மறக்கப்படும் நிகழ்விற்கு பார்த்திங்க அப்படின்னா சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் பார்த்திங்க அப்படின்னா இந்திய நேரப்படி ஏப்ரல் 8ஆம் தேதியான இன்று இரவு 9:12 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 2:22 மணிக்கு முடிவடைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எங்கெங்கெல்லாம் தெரியும் இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. America, Mexico, Canada, Colombia, Bermuda, Caribbean, Netherlands, Cuba, Ireland, Jamaica, Russia, England, Norway, Panama, Spain ஆகிய நாடுகளில் இந்த சூரிய கிரகணமாக தெரியக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிக எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மற்றும் கனடாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்னா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகள் பரிகாரம் செய்ய வேணுங்கிறாங்க. ஸோ செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா கிரக நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய சுருதியம் மற்றும் சிவனுடைய கோத்திரங்கள் சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை மட்டுமே சொல்லலாம். மேலும் அபிராமி அந்தாதியும் சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள், 3 வேப்பிலை கலந்து குளிக்கவும். தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கணும். கிரகணத்தின் 1 மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீய கதிர்களால் கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் கொல்லப்படுவதால் சமைத்த உணவுகளை மூடி வைக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிரக நேரத்தில் கர்ப்பிணிகள் உடலில் அரிப்பு ஏற்படும் இடத்தில் சொரிந்து கொண்டால் குழந்தைகளுக்கு அந்த இடத்தில் மச்சம் போன்ற கருமை நிறத்தில் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தர்ப்பை புல் கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடியது. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா கிரக நேரத்தில் உணவுப் பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரத்தில் தர்பை புல் போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிகவும் ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் செல்வதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரங்களாகும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவது, மந்திரங்களை உச்சரிப்பது சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்யவும். பிறகு கல்லுப்பு போட்டு தண்ணீரில் குளித்து தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.